அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மாதமுமே கிரக நிலைகளை பொறுத்து அந்த மாதத்தின் பலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பயிற்சிகளால் பல மங்களகரமான யோகங்களும் உருவாகியிருக்கு. இப்போ வந்துட்டு சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த டிசம்பர் 24 அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகங்கள் இருக்கா இல்லையா? 2024 டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் என்ன? கிரக நிலைகள் மாற்றங்கள் எப்படி நடந்திருக்கு? இதன் மூலம் இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்குமா? இல்லை இனிமேலாவது வாழ்க்கையில ஏதாவது புத்துணர்ச்சி வரும் மாதிரியான வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுமா? இது பற்றிய முழு தகவலுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசியின் அதிபதியை பொறுத்து அந்த ராசியோட குணங்கள் அப்படிங்கிறது மாறுபட்டு காணப்படும். கடகம் ராசி அப்படின்னு சொன்னாவே அனைவரையுமே ஈர்க்கக்கூடிய வகையில் செயல்களை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களது செயல் எந்த ஒரு விதத்துலையுமே யாரையும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. கடகம் ராசிக்கு சந்திர பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களோட செயல்கள் அனைவரையுமே ஈர்க்கும். அதாவது எப்படி சந்திரன் மிக அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கோ அது போல தாங்க இவங்களோட வாழ்க்கையுமே இருக்கும். நல்ல பிரகாசமான அமைதியான சூழல்ல வாழணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவும் ஏக்கமாக இருக்கும். அந்த மாதிரி அமைதியாக இருக்கிற சூழல் தான் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடங்களாகவும் இருக்கும். சந்திரன் எப்படி சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி இரவுல பிரகாசமாக மின்னுதோ அதுபோல இந்த கடகம் ராசியை சேர்ந்தவங்களும் மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது அனைத்துமே எடுத்துக்குவாங்க. அவங்களோட வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை கட்டாயம் கடைபிடிப்பாங்க. இந்த கடகம் ராசியில இருக்கவங்க யாருக்கும் எந்த காரணத்துக்காகவும் அடிமையா இருக்க விரும்ப மாட்டாங்க, அடிபணியவும் மாட்டாங்க. இவங்களோட சொல் செயல் அப்படிங்கிறது மற்றவங்களோட எந்த விதத்திலையும் அவங்களை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருப்பாங்க. இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிச்சுன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. எவ்வளவு பெரிய உதவியாக இருந்தாலும் தயங்காமல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா அவங்கள இவங்களை வாழ்க்கையில கண்டுக்கவே மாட்டாங்க. அதே போல தாங்க இவங்க மதிப்பு மரியாதைக்கு ரொம்பவும் ஏங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. அதே போல் மற்றவங்களும் நமக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. அதை விட்டுட்டு ஏதாவது அவதூறாக பேசினாலோ இல்லை அவங்கள பற்றின புறம் பேசுதல இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கேட்டாங்களோ அந்த நபர்களை இவங்களோட வாழ்க்கையிலிருந்தே தூக்கி எறியவும் தயங்கவே மாட்டாங்க. தூக்கி எறிஞ்சிட்டு பிறகு அவங்கள பற்றி எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்கள ஞாபகம் வச்சுக்க கூட கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமான செயல்களை மேம்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த கடகம் ராசியை சேர்ந்தவங்க.
கடகம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் கஷ்டங்களும் விலக பரிகாரமாக நீங்கள் சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால திங்கட்கிழமையில நீங்கள் ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு நீங்கும், மன அமைதி ஏற்படுங்க. மேலும் உங்களுக்கு ஆதிபராசக்தி அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஆதிபராசக்தி அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் நீங்கி மன அமைதி பெற நாங்கள் அன்னையிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மேலும் இந்த இவ்வளவு திறமையும் இருக்கு, இவ்வளவு நல்ல உள்ளம் இருக்கு, ஆனா என்னோட வாழ்க்கையில நான் எவ்வளவு நல்லது பண்ணாலுமே எனக்கு நல்லது செய்ய யாரும் இல்லை. நான் நல்லது செஞ்சவங்க நல்லதை மட்டும்தான் வாங்கிறாங்க, ஆனா எனக்கு ஏற்படுறது எல்லாமே தீமையா இருக்கு. நான் எவ்வளவோ சாமி கும்பிட்டேன், எவ்வளவோ கோவில் பரிகாரம் எல்லாமே செஞ்சுட்டேன், ஆனா என்னோட வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்ற கடகராசிக்காரங்களா நீங்க, உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வெற்றி பெற சரியான தீர்வு இருக்குங்க. அது என்னன்னா, இப்போ ஒரு நம்பர் சொல்றோம், அதை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயிலை மட்டும் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரி கஷ்டங்கள் வருது, இது தீர சரியான எளிய பரிகாரம் என்ன அல்லது சரியான தீர்வு என்ன, இது பற்றின முழு தகவலுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இவங்க கிட்ட ஃபோன் மூலியமா இவங்களோட ஜாதகத்தை கேட்டு நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் காணும் வகையில வந்திருக்காங்க. அதனாலதான் இந்த நம்பரையே நாங்கள் உங்களுக்கு தரோம். கஷ்டங்கள் நீங்க கடகராசி அன்பர்கள் இந்த நம்பர் கண்டிப்பா உங்களுக்கு உதவுங்க. நாம தொடர்ந்து இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம், பூசம், ஆயில்யம் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில செவ்வாயும் தைரிய வீரியஸ்தானத்தில் கேதுவும் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சந்திரனும் ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சனியும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் குருவும் இந்த மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா 3ஆம் தேதி சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறார். அன்னைக்கு சூரியன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 30ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறார். இதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். கடகராசி அப்படின்னு சொன்னாவே இந்த மாதம் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த வீண் செலவுகள் அனைத்தும் குறையும்.
எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதில் ஏற்பட்டிருந்த தடைகளும் தாமதமும் உங்களோட மனதை ரொம்பவும் வாட்டி வதைச்சி எடுத்திருக்கும். அந்த தாமதங்கள் அனைத்தும் நீங்குது. மீன் விவகாரங்கள்ல தலையிடுறதையும் மற்றவங்களுக்காக வாதாடுறதையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தவிர்க்கணும். இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை நீங்க போய் தானா சிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் அமைஞ்சிடும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் திருப்தி தரும் வகையில அமையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதங்கள் அனைத்தும் நீங்கும். வரவு விஷயங்கள் அனைத்தும் சீராக இருந்தாலுமே வியாபாரம் தொடர்பாக திடீர்னு புதிய முதலீட்டுல செலவு உண்டாகும் வாய்ப்பும் இருக்கு. உங்களோட உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக உங்களோட பணிகளை செய்யறது நல்லது. சரியாகவும் நியாயமாகவும் செய்யுங்க. சட்டவிரோதமான செயல்களை கட்டாயம் நீங்க தவிர்க்கணும். மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லது. உறவினர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உதவியா இருப்பாங்க. நண்பர்களுமே உதவியா இருப்பாங்க. அவங்களோட ஏற்பட்டிருந்த தேவையற்ற மனக்கசப்புகள் நீங்கும். அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்து சென்ற நண்பர்களும் உறவினர்களும் ஒன்று சேரும் வாய்ப்பு. குடும்பத்துல இருக்கிறவங்களையுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் அனுசரணையா பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களோட பிள்ளைகளுக்காக நீங்க கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை அமையும். மகிழ்ச்சியுமே பிறக்கும் பிள்ளைகளால். அதனால கண்டிப்பா ரொம்ப இருந்துடாதீங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களால பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்றதை நீங்க தவிர்க்கணும். ஏன்னா மற்றவங்களோட பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. தேவையற்ற செலவு ஏற்படலாம். வரவு விஷயத்துல கவனத்தை மேற்கொள்ளுங்க. வரவு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கு. அதனால நீங்க அலட்சியப்படுத்தக்கூடாது. கவனமா இருந்தீங்கன்னா வர பலன்கள் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பணவரத்துமே சீரா இருக்கும். உங்களோட தொழிலில் நீங்க தொழில் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் யோசித்து வீட்டில் அம்மா அப்பா கிட்ட ஆலோசனை செஞ்ச பிறகு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அவங்களோட ஆசீர்வாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுது. வீண் கவலைகள் ஏற்பட்டு அவ்வப்போது நீங்கும். பணவரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களோட புத்தி சாதுரியத்தால எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட மேலிடம் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கலையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். ஆனாலும் இது நம்ம தப்பாக நினச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியாக தாங்க இருக்கும். எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். மனசோர்வு நீங்கும். மக்களிடத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலையில் அமையும். நீங்க மற்றவங்களுக்கு உதவிகரம் நீட்டுறதுல தயங்கவே மாட்டீங்க. எப்பொழுதும் இந்த மாதமுமே வந்துட்டு உதவி செய்ய தயங்க மாட்டீங்க. இல்லைன்னு வர சொல்றவங்களுக்கு வள்ளலா திகழக்கூடியவங்களா இருப்பீங்க. இது வரைக்குமே உங்களுக்கு பேச்சு திறமை நிறைய தான் இருந்திருக்கும். பேச்சு திறமையால நிறைய விஷயத்தை சாதிச்சிருப்பீங்க. இந்த மாதம் அதை விடவே அதிகமாக பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களோட வாடிக்கையாளர்கிட்ட கனிவாக நடந்துக்கோங்க. கொஞ்சம் அனுசரணையாக விட்டு கொடுத்து போகிறது உங்களோட தொழிலை மேம்படுத்தும். இந்த மாதத்தில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் உதவியோட பாடங்களில் இருந்த சந்தேகங்கள் நீங்கி தெளிவாக படிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். மனதில் புது உற்சாகம் உண்டாகும் ஒரு புதிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும். இந்த பதிவில் கூறிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.